உங்கள் வீட்டில் கருப்பு கவுனி கஞ்சி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். டெய்லி சாப்பிடணுன்னு ஆசைப்படுவீங்க. கூடவே துவையல் அரைச்சிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நைட்டு ஒரு ஹாஃப் அ கிளாஸ் கருப்பு கவுனியை நான் நனைய வச்சுருக்கேன். வாஷ் பண்ணிவிட்டு நைட்டு நனைய வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து சீக்கிரமாக வேகும். கருப்பு கவுனியில் ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. மெயினாக வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணும்.
மார்னிங் ஆயிடுச்சு. ஒரு மிக்சர் ஜாரில் கருப்பு கவுனி ஊற வச்சது, சீரகம் மட்டும் போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி அரைச்சிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும், சீக்கிரமாக வேகும். ஒரு குக்கரில் கொர கொரப்பாக அரைச்ச இந்த பேஸ்ட்டு ப்ளஸ் வந்து தண்ணி நல்லா மூழ்கிறத விட கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் லிக்விடாக இல்லாமல் செமி லிக்விடாக தான் பண்ணுறேன். அடுத்து தேவையான அளவு உப்பு, சீரகம் போட்டிருக்கோம், உப்பு போட்டிருக்கோம், ஒரு 10 பல் பூண்டு மட்டும் சேர்த்துருக்கேன். இந்த கஞ்சி ஹெல்த் பெனிஃபிட்டோட மார்னிங் வந்து நல்லாவே ஃபில்லிங்காக இருக்கும். குக்கரில் ஒரு 4-5 விசில் விட்டாலே போதும். அடுத்து துவையல் அரைக்கலாம். பச்சை மிளகா ஸ்பைஸியாக இருக்கணும்னு நான் அதிகமாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணான்னு நீங்கள் குறைச்சிக்கலாம்.
இது கூடவே 2 பல்லு பூண்டு, ஒரு 1.5 கை உடச்சக்கடலை சேர்த்துருக்கேன்.
தேங்காய், ஃப்ரெஷ்ஷான தேங்காவை கட் பண்ணி சேர்த்துருக்கேன்.
அண்ட் தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். நல்லா துவையல் மாதிரி அரைச்சி எடுக்க போகிறேன். ஒரு சின்ன பீஸ் இஞ்சி சேர்த்துருக்கேன். துவையல் கன்சிஸ்டன்சியில் அரைச்சிங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். தண்ணியாக அரைக்காமல் கொஞ்சம் நல்லா செமி லிக்விட் மாதிரி அரைச்சிக்கோங்க. அம்மியில் அரைச்சிங்கன்னா இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், 5 விசில் விட்டு எடுத்தாச்சு. கருப்பு கவுனி நல்லாவே வெந்துருச்சு. பார்த்தீங்கனாலே தெரியும், லிக்விடாக இல்லை, செமி லிக்விடாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு வயிறு நல்லா ஃபில் பண்ணி குடிச்சிங்கன்னா சில பேருக்கு வந்து ஃபில் ஆகாமல் இருக்கலாம்.
கஞ்சி மாதிரி கொடுக்கும்.
எனக்கு ஃபில் ஆகாது. ஸோ இந்த மாதிரி சாப்பிட்டோம்னா ஓரளவு நல்லா ஃபில்லிங்காக இருக்கும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. அவ்வளோதான், ரெடி. பிளேட்டை எடுத்து கருப்பு கவுனி, துவையல், தயிர் கொஞ்சம் சேர்த்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். டெய்லி இதை சாப்பிட்டா கொடுத்தா கூட சாப்பிடுவீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். டெஃபினட்டாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள்.
கருப்பு கவுனி கஞ்சி குடிக்கிறதுனால ஹை ஃபைபர் இதில் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. உங்களுக்கு மெயினாக கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணுது,
பிபியை கண்ட்ரோல் பண்ணுது, மூட்டு வலி, எலும்பு பெயின்லாம் இருந்தால் அதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே கண்ட்ரோல் பண்ணுது.
நம்ம பாடிக்கு ரொம்ப டயர்டாக இருக்குதுன்னு நம்ம ஃபீல் பண்ணிகிட்ருப்போம் இல்லையா, அந்த மாதிரி டைமில் நம்ம சாப்பிடும்போது நல்லா ஸ்ட்ரென்த்தும் கொடுக்குது. டெஃபினட்டாக ட்ரை பண்ணுங்கள்.